இருந்த போதிலும் நான் வந்து மத்திய சபைக்கு தேர்வுப்பட்டால் தேசிய தலைவர் மற்றும் தேசியம் தலைமையகம் எடுக்கக்கூடிய எல்லா முடிவுக்கும் துணையாகவும் இணையாகவும் இருந்து நல்ல ஒரு முடிவுக்கு நாங்களாம் வந்து வேலை செய்வோம் அப்படின்னு இந்த வேலையில் கேட்டுக்கிறேன். வணக்கம், என் பெயர் வந்து சதாசிவம் காளிமுத்து. என்னுடைய எண் வந்து 36. ஸோ 36வது எண்ணில் நான் வந்து மத்திய சபைக்கு போட்டி போடுறேன். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எனக்கு இருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய அரசியல் வாழ்க்கை வந்து ஒரு நீண்ட பயணம். அதில் என்னுடைய ப்ரொஃபைல்லாம் நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க. இருந்த போதிலும் நான் வந்து மத்திய சபைக்கு தேர்வுப்பட்டால் தேசிய தலைவர் மற்றும் தேசியம் தலைமையகம் எடுக்கக்கூடிய எல்லா முடிவுக்கும் துணையாகவும் இணையாகவும் இருந்து நல்ல ஒரு முடிவுக்கு நாங்களாம் வந்து வேலை செய்வோம் அப்படின்னு இந்த வேலையில் கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா மஇகா வந்து நிறைய திட்டங்கள்லாம் வச்சுருக்காங்க. அந்த திட்டங்களுக்கு கண்டிப்பாக தேசிய தலைவருக்கு நாங்கள் வந்து உறுதுணையாக இருக்கணும். மக்கள் சேவையை வந்து நாங்கள் தொடர்ந்து செய்வதற்கு இது ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும் அப்படின்னு இந்த வேலையில் நான் எதிர்பார்க்குறேன். உங்களுடைய சேவை, உங்களுடைய வாக்கு கண்டிப்பாக எனக்கு வேணும். நீங்கள் வந்து எனக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்வீங்கன்னு இந்த வேலையில் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, இது வந்து நான் மீண்டும் மத்திய சபைக்கு போட்டி போடுறேன். பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் வந்து நிறைய சேவைகளை வந்து வழங்கியிருக்கோம். அந்த அடிப்படையில் என்னுடைய சேவை கண்டிப்பாக மாணவர்களின் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வோம் அப்படின்னு இந்த வேலையில் நான் உறுதி கொடுக்குறேன். அதே சமயம் சிறு தொழிலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய உதவிகள் இதுக்கு முன்னால் நான் செஞ்சுருக்கேன். நிறைய பேருக்கு தொழில் வழியாக நிறைய உதவி செஞ்சுருக்கேன். இது தொடர்ந்து செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க. மற்றும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மெடிக்கலு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றவங்களுக்கு அந்த உதவியும் நான் செஞ்சுருக்கேன். எல்லாத்துக்கும் தெரியும், தொகுதி தலைவர் எல்லாத்துக்கும் தெரியும். மீண்டும் இது போன்ற உதவிகளை நம் சமுதாயத்துக்கு நம்ம வந்து கை கொடுத்து என்னுடைய உதவியை நான் செய்வேன். இந்த வேலையில் நான் தெரிவுபடுத்திக்கிறேன். நீங்கள் இந்த பிரச்சனையெல்லாம் நீ வரும் பாருங்கள், பிறந்த சூறா பிரச்சனை, ஐசி பிரச்சனை, இதிலலாம் நிறையா நான் உதவி செஞ்சுருக்கேன். இந்த உதவி வந்து தொடர்ந்து செய்வதற்கு எனக்கு ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த வேலையில் நான் கேட்டுக்கிறேன்.